தேடி அழுகிற தருணங்கள் உண்டு. என் வாழ்க்கையில நிறைய பேருடைய வாழ்க்கையை பார்த்து, ஒரு நாளாவது நான் பிறந்ததுல இருந்து ஒரு நாளாவது ஒரு மகிழ்ச்சியான நாளா கடந்து போறதுக்கான வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு எதிர்பார்க்கிற ஏங்குற நிறைய பேர் உண்டு. அல்லேலூயா. ஆனா ஆண்டவராகிய இயேசு அவர் சொல்றார், நான் இலவசமாகவே உன்னை சந்தோஷப்படுத்துறேன். அல்லேலூயா. அந்த சந்தோஷம் உன்னை விட்டு எப்போதும் நீங்குவதில்லை. அந்த சந்தோஷம் எப்போதும் உன்னை விட்டு விலகுவதில்லை. எப்போது இரவும் பகலும் நான் மகிழ்ச்சியாவே இருக்கிறதுக்கு தான் என்னை படைச்சவர் விரும்புறார். கடவுளுடைய படைப்புல முக்கியமானது மனுஷன் மகிழ்ச்சியா இருக்கணும். மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கை என்ன வாழ்க்கை? சந்தோஷமா இல்லாத வாழ்க்கை என்ன வாழ்க்கை? நிறைய பணம் வச்சிருந்தா மனுஷனுக்கு சந்தோஷம் வரும்னு நினைக்கிறாங்க. நிறைய சொத்துக்களை வச்சிருந்தா சந்தோஷம் வரும்னு நினைக்கிறாங்க. ஆனா அது அல்ல. அதை காட்டிலும் இயேசு என் இருதயத்துல பிறக்கும் போது எனக்கு உண்மையான சந்தோஷம் கிடைக்குது. ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா, ஆமென். ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்துல வந்ததின் மிக முக்கியமான நோக்கம் என்னன்னா, மனிதர்களாகிய நம்மை, அவருடைய படைப்பின் சிருஷ்டியாகிய நம்மை மகிழ்ச்சியாக்குவதற்கு, சந்தோஷப்படுத்துவதற்கு தான். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். மத்தேயு 2ஆம் அதிகாரம் 10வது வசனம் சொல்லுகிறது, அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். எதையாவது ஒன்றை பார்க்கிறது எனக்கு சந்தோஷம் தானே. எதையாவது ஒன்றை பார்த்தா சந்தோஷம். எதற்கு டூரிஸ்ட் தான் போறோம், பிக்னிக் போறோம், பிள்ளைகளுடைய வீட்டுக்கு போறோம், பேர பிள்ளைகளுடைய வீட்டுக்கு போறோம், தாத்தா பாட்டி வீட்டுக்கு பிள்ளைங்க வாராங்க. எதற்கு வாராங்க? சந்தோஷப்படுறதுக்கு தான் வாராங்க. பேர பிள்ளைகளை பார்க்கறதுக்கு எதுக்கு போறோம்? அவங்கள பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு. ஆனா இந்த இடத்துல சொல்லும் போது ஒரு நட்சத்திரம் அவர்களை சந்தோஷப்படுத்தினது. அவருடைய வாழ்க்கையில நம்மளும் நிறைய விஷயத்தை பார்த்து சந்தோஷப்பட்டிருக்கிறோம். கல்யாணமானவர்கள் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி புதுமண தம்பதிகளா இருக்கும்போது எவ்வளவு மகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் இருந்திருப்பார்கள். அப்படிதானே? ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து கொள்ளும் போது என் நட்சத்திரமே நீதான், என் நிலாவே நீதான், எனக்கு இருக்கிற வாழ்க்கையே நீதான் சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சந்தோஷப்பட்ட நாட்கள் இன்றைக்கு இருக்குதா? அந்த சந்தோஷத்தின் மகிழ்ச்சி இன்றைக்கு இருக்குதா? அந்த சந்தோஷம் எப்போ நமக்கு கிடைக்குது ஆண்டவர் சொல்றாருன்னா, எதையா ஒன்றை பார்க்கும் போது, எதையா ஒன்றை பார்க்கும் போது நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறார். அப்போ சாஸ்திரிகள் இயேசுவின் பிறப்பை கொண்டாடுவதற்கு அவர்கள் எல்லாரும் போகும்போது அவர்களை நடத்தினது ஒரு நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தை அவர்கள் பார்த்த உடனே அவர்களுக்கு சந்தோஷம் உண்டாயிடுச்சு. இப்ப எனக்கு சந்தோஷம் உண்டாகணும்னா நான் நிறைய விஷயத்தை பார்க்கிறேன், நிறைய விஷயத்தை பார்க்கறது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. ஆனா சில விஷயங்களை நான் பார்க்கவே விரும்பல அப்படின்னு சொல்லி நம்ம இருக்கிறோம் பாத்தீங்களா? நான் இனிமே உன் முகத்துல முதிக்கிறதுக்கு விரும்பல, ஏன்னா உன்னை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு சந்தோஷம் வர்றதில்லை, என் நிம்மதி போகுதுன்னு சொல்றோம். ஆனா வசனம் சொல்லுகிறது, அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்ட போது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார். ஆண்டவராகிய இயேசுவை அவர்கள் பார்த்த போது அவர்களுக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாயிடுச்சு. இங்க வந்திருக்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம எல்லாரும் கர்த்தருடைய படைப்பு, கர்த்தருடைய சிருஷ்டிப்பு. ஆண்டவர் சொல்றார், என்னை பார்க்கிற ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் நான் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருவேன். அல்லேலூயா. அதைத்தான் ஆண்டவர் சொல்றார். அப்போ நாம அவரை பார்க்க தான் விரும்புறோம், அவர் நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறார். எத்தனை குடும்பத்தை யோசிச்சு பாருங்க, சந்தோஷம் இல்லாத குடும்பம், புருஷ குடிகாரன், வீட்டுக்கு அடங்காதவன், பேச்சு கேட்காதவன், பிள்ளைகிட்ட அன்பா பழகாதவன், மனைவிட்ட அன்பா பேசாதவன், இவர்களெல்லாம் பார்த்தா சந்தோஷம் வரும்னு நினைக்கிறீங்க? இவன் கூட எல்லாம் வாழ்றது எனக்கு ஒரு வாழ்க்கையா? இந்த பிள்ளையோட இந்த மனைவியோட வாழ்றதெல்லாம் வாழ்க்கையான்னு சொல்லி வெறுத்து போகிற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை மாறி போகுது. காரணம் என்ன? நான் சந்தோஷமான இடத்துல இல்லாம சங்கடமான இடத்துல இருக்கிறேன். பரவாயில்ல, அந்த சங்கடமான இடத்தையும் இயேசு சந்தோஷமாய் மாற்ற முடியும். அல்லேலூயா. நீங்க செய்ய வேண்டியது என்ன? அவரை பார்க்கணும், அவரை பார்க்கணும், அவர்கிட்ட கேட்கணும், என்னை சந்தோஷமா வாழ்றதுக்கு வழி சொல்லுங்க. என்னை படைச்சது நீங்க, என்னை உண்டாக்கினது நீங்க, எனக்காக இந்த பூமியில பிறந்திருக்கிறீங்க. சாஸ்திரிகளுக்கு நட்சத்திரத்தை கண்ட போது சந்தோஷம் அடைந்தது போல நானும் உங்களை பார்த்து சந்தோஷப்பட எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. வாழ்க்கையில ஒரு டைமாவது நான் சந்தோஷமா இருந்துட மாட்டேன்னு ஏங்குகிற பெண்கள், குடும்பங்கள் பல உண்டு. ஒரு நாளாவது, ஒரு நாளாவது சந்தோஷம். ஒரு டாக்டர் அம்மா பெரிய படிப்பெல்லாம் படிச்சு டாக்டர் ஆயிட்டாங்க. அவங்க கிட்ட கேட்கும் போது அவங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, நீங்க எப்போ சந்தோஷமா இருப்பீங்க, எப்போ சந்தோஷமா இருப்பீங்க? காலையில எழும்புன உடனே ஒரு கப்பு நிறைய பெரிய நிறைய காஃபி போட்டு தனியா போய் உட்காந்து ஒரு 15 நிமிஷம் அந்த காஃபியும் நானும் மட்டும்தான், வேற யாரும் அந்த இடத்துல வர முடியாது. 15 நிமிஷம் ஆகும் அந்த காஃபியை நான் குடிச்சு முடிக்க. அது மட்டும்தான் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நேரமா இருக்குது. மற்ற நேரம் எல்லாமே எனக்கு சங்கடமா தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. இப்ப வாழ்க்கையில் இந்த 15 நிமிஷம் கூட சந்தோஷம் இல்லாத வாழ்கிற எத்தனை மனிதர்களை பார்க்கிறோம், எத்தனை மனிதர்களை பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசுவை ஏற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே யாரெல்லாம் அவரை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் எல்லாருக்கும் சொல்றாரு, ஒரு நட்சத்திரம் உங்களுக்கு காணப்படும். அதுதான் ஆண்டவராகிய இயேசு. அவர் உங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தருவார். இங்க சொல்றது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார். அதை பார்த்த உடனே நம்முடைய வாழ்க்கையில பார்க்கக்கூடியதை பார்த்து சந்தோஷப்படுவோமா, அல்லது பார்க்கக்கூடாததை பார்த்து சங்கடப்படுவோமா? நிறைய விஷயம் இருக்கு, நான் எதை வேணாலும் பார்க்கலாம். சில விஷயத்தை பார்த்துட்டா எனக்கு சங்கடமாயிருது, ஆனா சில விஷயங்களை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷம் உண்டாகுது. நம்ம அது போல பல இடங்களுக்கு போகும்போது மகிழ்ச்சியான காரியம், கன்னியாகுமரி எல்லாம் போறோமே, எதுக்கு போறோம்? அங்க போய் அந்த சூரிய உதயத்தை பார்த்தோன்னே என்ன உண்டாகுது? மனதுல ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம் உண்டாகுது. அதுக்காக போறோம். சில விஷயங்களை பார்த்தா சங்கடம் உண்டாகும். அப்படிப்பட்டதை நம்ம பார்க்க விரும்புறது இல்லை. நம்முடைய பிள்ளைகளையும் பார்க்கறதுக்கு அனுமதிக்கிறது இல்லை.
சந்தோஷமும் சமாதானமும் நான் தேர்ந்தெடுக்கிறதெல்லாம் இருக்குது. சங்கடமானதை நான் தேர்ந்தெடுக்கிறதெல்லாம் இருக்குது. இன்னைக்கு ஆண்டவர் உங்களோட அந்த வார்த்தை மூலமா இடைப்படுவார் என்று சொன்னா நீங்க தேர்ந்தெடுக்கிற விஷயம் எது? நான் சந்தோஷமாய் வாழ்றதுக்கு எது எனக்கு தேவை? எனக்கு குடும்பம் சரியில்லை, புருஷன் சரியில்லை, மனைவி சரியில்லை, பிள்ளைங்க சரியில்லை, எனக்கு பொருளாதாரத்துல தாங்கி தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்லைன்னு நீங்க சொல்லி ஒருவேளை ஒன்றும் நினைக்க வேண்டாம். உங்க சூழ்நிலைகளை மாற்றிக்கொள்ளுகிற பவர் உங்ககிட்ட இருக்கு. உங்க கரங்கள்ல கடவுள் கொடுத்திருக்கிறார். உங்களால நினைச்சா சந்தோஷமா வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளவும் சங்கடமாய் மாற்றிக்கொள்ளவும் உங்க கையில தான் இருக்கு. கடவுள் கொடுத்திருக்கிறார். அதுக்கு தேவன் உதவி செய்வார் சந்தோஷமாய் வாழ்றதுக்கு. அதில் உங்களுக்கு நான் ஜெபிக்க போறேன். உங்க வாழ்க்கையில் யாரிடம்லாம் யாருடைய வாழ்க்கையெல்லாம் சந்தோஷம் இல்லாம இருக்கிறீங்களோ, இன்றைக்கு இந்த இயேசு பிறந்த நாளில் உங்க வாழ்க்கையெல்லாம் சந்தோஷமாய் மாறப்போகிறது. வேதத்துல இன்னொரு வசனம் சொல்லுகிறது, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். சொல்லுங்க எல்லாம் இந்த வார்த்தையை, என் துக்கம் சந்தோஷமா மாறும். இன்னொரு சொல்லுங்க, என் துக்கம் சந்தோஷமா மாறும். நான் இனி துக்கப்பட மாட்டேன். சொல்லுங்க, நான் இனி துக்கப்பட மாட்டேன், நான் இனி வேதனைப்பட மாட்டேன், நான் எதை நினைச்சு கண்ணீர் விட மாட்டேன். ஏன்னா என் துக்கத்தை இயேசு இனிமே சந்தோஷமா மாற்ற போகிறார். என் குடும்பம் சந்தோஷமா இருக்க போகுது, என் பிள்ளைகள் சந்தோஷமா இருக்க போகிறார்கள், நானும் என் புருஷனும் என் மனைவியும் சந்தோஷமா இருப்போம். அல்லேலூயா. ஆமா, உங்களுக்காக ஜெபம் பண்ற இருக்கிற இடங்களை நீங்க கண்ணை மூடி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே என் வாழ்க்கையில இழந்து போனது நிறைய, நான் எதிர்பார்த்தது எதுவுமே எனக்கு அமையல, நான் எதிர்பார்த்தபடி என் வாழ்க்கையும் அமையல. இன்றைக்கு இந்த வார்த்தையை நான் கேட்கிறேன், நீங்க சந்தோஷம் கொடுப்பீங்கன்னு உங்க வேதத்துல சொல்லி இருக்கிறார். அந்த வார்த்தையை நான் கேட்டு இருக்கிறேன். உண்மையான சந்தோஷம் எனக்கு வேணும் ஆண்டவரே, உண்மையான சமாதானம் எனக்கு வேணும். என் பிள்ளைகளோடு, என் புருஷனோடு, என் மனைவியோடு, என் குடும்பத்தோடு நான் கொஞ்ச நாள் வாழ்ந்தாலும் மன நிம்மதியா, சந்தோஷமா, கடன் இல்லாம, வியாதி இல்லாம நிம்மதியா வாழ்றதுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு தருகிறார். அதை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, உங்களை மனசுல நம்புறேன் ஆண்டவரே, நீர் எனக்கு உதவி செய்யுங்க, நீங்க எனக்கு உதவி செய்யுங்க, என் குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கு. இந்த சாஸ்திரிகள் நட்சத்திரத்தை கண்டபோது சந்தோஷம் அடைந்தது போல நாங்களும் சந்தோஷப்பட கிருபை செய்யும். வந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், உங்க நாம மகிமைப்பட உம்முடைய பிறப்பின் இந்த நல்ல நாளில அனைவரும் மகிழ்ந்து களி கூற தேவனாகிய கர்த்தர் கிருபை தந்து நடத்தும். அந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்லுவேன், ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய சமாதான சந்தோஷம் இன்றும் என்று சதா காலங்களிலும் நாம் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென். இப்பொழுது உங்களுக்கு கிறிஸ்துமஸ் தாத்தா.